Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகள்லிருந்து உங்கள் nithya rajendran. ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்ககிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் கூட. என் பேரில் ஒரு சாமியார் இருக்கார், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்ல. ம் என் பேரில் இருக்கிற ஒரு சாமியார், நல்லா யோசிச்சு பாருங்கள், ஞாபகம் வந்துடும். ஞாபகம் வந்துருச்சா? ஓகே, அவரே தான். ம் அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவரை பற்றி ரெண்டு யூடியூபர்ஸ், எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர், வேறு யாரெல்லாம் போட்டிருக்காங்களான்னு தெரியல, தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ரெண்டு யூடியூபர்ஸ், ஒருத்தர் வந்து மிஸ்டர் ஜிகே, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். இன்னொருத்தர் வந்து without makeup Vishwa. Vishwa யாருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் விஸ்வானா தெரியாது, தெரியாதவங்க கூட இருப்பீங்க. ஆனால் செல்வம்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும். மெட்டியொலி செல்வம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரியும் இல்லைங்களா? அவர் வந்து இப்போது without makeup with Vishwa அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சு நடத்திட்டு இருக்காரு. நிறைய நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் போடுவார். அவர் போட்ட ஒரு பதிவு வந்து நீக்கப்பட்டுருச்சு. ஒரு ரெண்டு நாள். ஆக்சுவலாக எனக்கு நிறைய வேலை, எப்போவுமே நான் அவரது பார்ப்பேன் அடிக்கடி. இந்த பதிவு வந்த அன்னைக்கு நான் பதிவு ஸ்க்ரால் பண்ணப்போ வந்துச்சு, நான் பார்த்தேன். சரி, நீ கொ கொஞ்ச நேரம் கழித்து பார்த்துக்கலாம், வேலை இருந்தது, நைட் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நைட்டு பர்பஸாக நான் போய் அவர் சேனலில் போய் அந்த பதிவை தேடுறேன், பதிவை காணோம். என்னடா இது போட்டிருந்தாரே, பதிவை காணுமே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு, அவர் ரெண்டு பதிவு போட்டிருந்தாரு. முதல் பதிவு நான் பார்த்துட்டேன், ரெண்டாவது பதிவு தான் நான் தேடுறேன், காணோம். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் காணோம் விட்டுட்டேன். அப்புறம் அப்புறம் பார்த்தா முதல் பதிவும் காணோம். அப்போ எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு, அவரை வந்து ஏதாவது சொல்லி அந்த பதிவை நீக்க வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு. இல்லைன்னா ஸ்ட்ரைக் கொடுத்து நீக்க வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி தோணுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து விஸ்வாவை பற்றி நல்லா தெரியும். அவர் யாரையும் தப்பாலாம் பேச மாட்டார். அதாவது யாரையும் ஒரு வார்த்தை இந்த ஆள் இப்படி பண்ணிட்டாரு, அது அப்படி பண்ணிட்டாரு அப்படியெல்லாம் பேசவே மாட்டார். அதாவது அவங்க பேசின கருத்துக்கு அவரோட கருத்தை சொல்லியிருப்பார். இந்த மாதிரி இவங்க பேசினது சரியில்லை, இவங்க இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, இவங்க இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இது சரியில்லாத விஷயம் அப்படிதான் சொல்வாரோ தவிர எந்த இடத்துலையும் அவங்கள இழிவுபடுத்துகிற மாதிரியோ அவங்க அவங்கள பற்றி ஏதாவது ஒரு தவறான விஷயமோ இல்லை அவங்கள வந்து ஏதாவது குறை சொல்கிற மாதிரியோ அந்த மாதிரிலாம் எதுவுமே பேச மாட்டார். அவங்க ப சொன்ன கருத்துக்கு எதிர்கருத்து மட்டும் பேசுவார். ஒரு பதிவை ஸ்ட்ரைக் கொடுத்து எடுக்கிற அளவுக்கெல்லாம் அவர் கண்டிப்பாக பேசியிருக்க மாட்டார். ஆனால் நான் சரியாக அது கேட்காததுனால எனக்கு தெரியல. அது அப்படியாச்சுங்களா?
அது அதே மாதிரி இங்கே மிஸ்டர் ஜிகேவோட இதுலேயும் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது அவர் போட்டதும் எனக்கு தெரியல. அந்த பதிவை நீக்கியிருக்காங்க. அது ஜிகேவே நீக்கியிருக்காருங்கிறத அவர் அடுத்ததில் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவர் அதை நீக்கியிருக்காரு. அதை வந்து இன்னொரு யூடியூபர் வந்து போட்டிருந்தாரு. மிஸ்டர் ஜிகே வந்து இந்த மாதிரி ஒரு பதிவு போட்டார். என் பேர் இருக்கிற ஒரு ஆனந்த சுவாமிகள் அவரை பற்றின பதிவை போட்டார். அதை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்லாம் அவர் போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜிகேவே ஒரு பதிவு போட்டார். என்ன போட்டார் அப்படின்னா, என் பேர் இருக்கிற அந்த ஆனந்த சுவாமிகளை பற்றி அவர் பேசியிருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். அவர் வந்து தப்பாலாம் ஒன்றும் பேசலை. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என் பேர் இருக்கிற சுவாமிகள் வெளியே இப்பெல்லாம் குழந்தைகளை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி படிக்க வைக்காதீங்க, படிக்க வைக்க தேவையில்லை. நீங்கள் வந்து ஹோம் ஸ்கூலிங் மாதிரி என்னோட இதே நான் வீட்லேயே குழந்தைகளை வச்சுக்கோங்க, நானே வந்து அவங்களுக்கெல்லாம் வகுப்புகள் எடுக்கிறேன் அப்படின்ற மாதிரி, அந்த வகுப்புகளில் என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி, காலையில் இந்த நேரத்தில் எந்திரிக்கணும், இந்த இந்த மாதிரி பாடல்கள் படிக்கணும், இந்த மாதிரி பதிகங்கள் படிக்கணும், இந்த கடவுளோட கதைகள் சொல்லி தெரிஞ்சுக்கணும், அந்த மாதிரியெல்லாம் பண்ணால் குழந்தைகள் அருமையாக மிக மிக அருமையாக சிறப்பாக வருவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஜிகேவோட இது என்னன்னா, எல்லாரும் படிக்கிற மாதிரி நானும் படித்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு டிகிரி படித்து அந்த அறிவை வச்சு ஒரு விஷயத்தை செஞ்சு இன்னைக்கு நான் நல்லா வாழ்ந்துட்டுருக்கேன். அப்போது இந்த அறிவு இருந்தால் தானே நாளைக்கு பணம் சம்பாரித்து குழந்தைங்க வாழ முடியும். அந்த அறிவே இல்லாமல் நம்ம அதை அவங்கள வந்து வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஸ்லோகங்களும் இதுவும் சொல்லி கொடுத்து வளர்த்தணும்னா அந்த குழந்தைங்க எப்படி நாளைக்கு அறிவார்ந்த குழந்தைங்களா வருவாங்க, அவங்க எப்படி நான் சம்பாரித்து நல்லா வாழ்வாங்க, இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவு போட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு அரசியல் பிரமுகர் பேசின ஒரு விஷயத்தையும் சேர்த்து இந்த ரெண்டையும் தான் ஒரு பதிவாக போட்டிருக்காரு. அரசியல் பிரக பிரமுகரால் இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்த மாதிரி தெரில. ஆனால் இந்த சுவாமிகள் இடத்துல இருந்து அந்த பதிவை உடனே நீக்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து கூப்பிட்டு கொஞ்சம் சங்கடப்படுத்துகிற மாதிரி பேசியிருக்காங்க. அவர் என்ன சரின்னு அவர் கொஞ்சம் வேலை வேற ஒரு இதில் இருக்கேங்க, நான் திருப்பி கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு வச்சுட்டான். அதுக்கப்புறம் திரும்பி அவர் கூப்பிட்டப்போ என் பேர் இருக்கிற சாமிகளோட ஆசிரமத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பொறுப்பில் இருக்கிற ஒரு பெண்மணி பேசியிருக்காங்க. அவங்க வந்து நீங்கள் என்னவாக இருந்தாலும் எங்ககிட்ட தானே சொல்லியிருக்கணும், சுவாமிகள் கிட்ட தானே சொல்லியிருக்கணும், அதுக்கான முடிவுகளை சுவாமிகள் எடுப்பார், நீங்கள் எப்படி நீங்கள் சுயமாக உங்கள் பதிவு போட முடியும் அப்படின்னு சொல்லிலாம் கேட்டிருக்காங்க. அவருக்கு புரியலையா? அதாவது ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து நம்ம சொல்கிறோம், எதிர்கருத்தை வந்து அந்த கருத்து சொன்னவங்க கிட்டேவா போய் சொல்ல முடியும்? அதனால நான் என் கருத்தை பதிவு பண்ணிட்டேன் இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்லாம் கேட்டப்போ, இல்லை இல்லை தப்பு, நாங்கள் வந்து நீங்கள் செஞ்சது சரியில்லை, நீங்கள் செஞ்சது மகா தப்பு, இப்படி ஒரு சுவாமிகளுக்கு எதிராக செய்ய முடியாது, செய்யக்கூடாது, அதனால் உங்களுக்கு நாங்கள் ஸ்ட்ரைக் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் வந்து ஜிகே சில விஷயங்களை ஆட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவை தான் நான் பார்க்கலையே. அவர் வந்து அவரோட ஃபோட்டோஸு அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணியிருப்பார். அவர் பேசின ஏதாவது விஷயங்கள் அவர் தான் பேசினாருங்கிறது தெரிகிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பார். அதனால் அவங்க ஸ்ட்ரைக் கொடுத்தா கண்டிப்பாக ஸ்ட்ரைக் வரும் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சிருக்கு. அதனால் அவர் என்ன பண்ணிட்டாரு, ஸ்ட்ரைக் வந்தால் நிறைய பிரச்சனைகள் வரும். ஒரு ஸ்ட்ரைக்கு அந்த ஸ்ட்ரைக்கே சரி பண்ணிக்கணும், இல்லைன்னா ரெண்டாவது வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஒரு ஸ்ட்ரைக் வந்துருச்சு அப்படின்னா வீடியோவே போட முடியாத ஒரு நிலை வந்துடும். அப்புறம் அது நம்ம யூடியூப் கூட பேசணும். அவங்க யூடியூப்பில் நம்மளே கிடையாது, அவங்க ஃபாரினர்ஸு, அவங்களுக்கு என்ன நம்ம சொல்கிறது புரிஞ்சு எல்லாம் நடக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கோர்ட்டுக்கு போய்க்கோங்கன்னு யூடியூப் சொல்லிடும். கோர்ட்டுக்கு போய் எல்லா விஷயங்களையும் முடிச்சுட்டு வர ஒரு ரெண்டு வருஷம் ஆகிடும். அப்படியெல்லாம் வேலை பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பதிவை நீக்கிறார் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? நீக்கிட்டு ப்ரைவேட்டில் போட்டுட்டு அவர் வந்து அடுத்த புது பதிவை போட்டார். இந்த புதுப்பதிவை அவர் போடும்போது ஃபோட்டோவை அவர் மார்க் பண்ணிட்டாரு. உள்ள எந்த அவரோட எந்த வீடியோஸையும் ஆட் பண்ணலை. அவர் பேரையும் இப்போ நான் சொன்ன மாதிரி ஆனந்தா சுவாமிகள் தான் சொன்னார். நான் இன்னும் ஈஸியாக உங்களுக்கு என் பேர் இருக்கிறதுன்னு சொல்லிட்டேன், அந்த மாதிரி சொல்லிட்டார். இப்போ எப்படி ஸ்ட்ரைக் கொடுப்பீங்க? இந்த பதிவுக்கு நீங்கள் ஸ்ட்ரைக் கொடுக்கவே முடியாது. ஏன்னா பேரை குறிப்பிடல, மூஞ்சியை அவங்க மூஞ்சியை காட்டலை, உள்ள அவங்களுக்கு இது போட்டது எதுவுமே சேர்த்தலை. அதனால ஸ்ட்ரைக் கொடுக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த பதிவு இப்போது வைரல் ஆயிட்டு இருக்கு. ஜிகே கேட்கறது இதுதான். விஸ்வானா எதுவும் பண்ணலை. அவர் வந்து அந்த பதிவை நீக்கிட்டு பேசாமல் விட்டுட்டார். எதுக்கு உங்கள் கூட யாரா அரகலை பண்ணுறதுன்னு சொல்லி விட்டுட்டார். ஆனால் ஜிகேனால அப்படி இருக்க முடியாததுனால அவர் இந்த பதிவை போட்டு கேள்வியே கேட்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறார். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுவீங்க, கேள்வி கேட்கக்கூடாதா? அப்போ நீங்கள் என்ன பண்ணாலும் நீங்கள் என்னமோ பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி நான் விட்டுறணுமா அப்படின்னு கேட்குறாரு. சரியான கேள்வி தானே? யாரையும் கேள்வியே கேட்கக்கூடாதா? அப்போது அராஜகம் பண்ணுவான்னு சொல்லி பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, யாருமே எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது, அப்படிதானே ஃப்ரெண்ட்ஸ்? என்னென்னலாம் விஷயங்கள் நடக்குது அப்படின்னு உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறக்காக தான் நான் இந்த பதிவை போட்டேன். எல்லா இடத்துலையுமே எல்லாருமே சில கருத்துக்கள் சரியில்லைங்கிற பட்சத்தில் கட்டாயம் அவங்க கேள்விகள் கேட்குறாங்க, சரிங்களா? அந்த கேள்விகள் கேட்கும்போது அதை ஏற்றுக்க முடியாமல் யூடியூப்காரன் யாரோ, புரிஞ்சதுங்களா, அவனுக்கும் நம்ம தமிழ் கலாச்சாரத்துக்கும் எதுவும் இல் பண்பாட்டும் அவனுக்கு தெரியாது. அதனால அவங்க அவன் வந்து அவனோட நார்ம்ஸில் என்ன விஷயங்கள் இருக்கோ, இப்போ யூடியூபுங்கிற அந்த கம்பெனியோட நார்ம்ஸில் என்ன விஷயங்கள் இருக்கோ அதுக்கு அவங்க ஸ்ட்ரைக் அடிக்கிறதுக்கு ஸ்ட்ரைக் அடித்தா அவன் அதை ஏற்றுக்கிறான், சரிங்களா? ஆனால் அதில் இருக்கிற எது உண்மை எது பொய்ன்றது எது சரி எது தப்புன்றது யூடியூப்ல அனலைஸ் பண்ணுறது இல்லை. அவங்க ஸ்ட்ரைக் வந்துருச்சுன்னா உடனே இது இவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க அதனால தான் அவங்களுக்கு ஸ்ட்ரைக் வந்துருச்சு அப்படின்னு கிடையாது. அவனோட நார்ம்ஸ் படி ஃபோட்டோ யூஸ் பண்ணக்கூடாது, எந்த கிளிப்பிங்ஸும் யூஸ் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சில இது நார்ம்ஸ் அவன் வச்சிருக்கனால அதுக்கு ஸ்ட்ரைக் எடுக்க முடியுமோ தவிர, நீங்கள் ஃபோட்டோ யூஸ் பண்ணாமல், நீங்கள் அவங்களோட கிப் கிளிப்பிங்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் உங்கள் வாயால் உங்கள் சொந்த கருத்துக்களை நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா ஒரு பிரச்சனையும் வராது. அதனால் நிறையா யூடியூபர்ஸ் மனசில் சில விஷயங்களை வச்சுருப்பீங்க இல்லையா, இதெல்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதையெல்லாம் தைரியமாக கேளுங்க. புரிஞ்சுதா? இந்த உலகத்துக்கு நம்ம வந்தது சும்மா இல்லை, பத்தோடு பதினொன்னா வாழ்ந்துட்டு அப்படியே செத்து போகிறதுக்காக வரல. இந்த இடத்த கூட்டி சுத்தம் பண்ணுறதுக்கு தான் நம்ம வர்றோம். சரியா? நம்ம வாழ்கிற இந்த இடத்த சுத்தமாக வச்சுக்கணும். வீடு கூட்டி எப்படி சுத்தம் பண்ணி நீங்கள் நிம்மதியாக வாழ்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் சுற்றி இருக்கிற இந்த இடத்தையும் சுத்தம் பண்ணி இதில் இருக்கிற கேடுகெட்ட விஷயங்களையெல்லாம் தூக்கி வெளியே வீசி, தூக்கி வெளியே வீச நம்மளால முடியலன்னா கூட இனம் காட்டுங்க, இது கேடு கெட்டது அப்படின்ற விஷயத்த மக்களுக்கு புரிய வைங்க. இதனால ஒன்றும் நம்ம இதாயிட மாட்டோம். அதுக்கு ஒரே விஷயம்தான், ஜிகே சொன்ன மாதிரி அவர் தான் இதையும் சொல்றாரு, தயவு செஞ்சு எல்லாத்துக்கும் சொல்லுங்க, இது மாதிரியெல்லாம் பண்ணீங்கன்னா பிரச்சனை வராதுன்னு சொல்லுங்க, பிரச்சனை வராது. அதனால தைரியமா நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க. அந்த கிளிப்பிங்ஸ் யூஸ் பண்ணாதீங்க, ஃபோட்டோ யூஸ் பண்ணாதீங்க, அவங்களோட பேரையும் யூஸ் பண்ணாதீங்க. இது பண் இது மாதிரி பண்ணாமல் நீங்கள் என்ன வேணாலும் பதிவு போடுங்க, அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி எல்லா யூடியூபர்ஸ்க்கும் சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. நிறைய யூடியூபர்ஸ் இன்னும் இருக்கவங்களுக்கெல்லாம் சொல்லி அதை புரிய வச்சு கேள்வி கேட்டு பழகுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ந சரியாக இருக்கவங்க வேற மாதிரி எடுத்துக்குவாங்க, சரியில்லாதவங்க வேற மாதிரி பண்ணுவாங்க. அது வந்து மக்களுக்கு ஈஸியாக புரியும். அதுவும் அறிவு சார்ந்த மக்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிரும். சரியா? தப்பானவங்க நம்ம மேலே தப்ப வச்சுட்டு அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணாங்கன்னா மக்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதனால அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் தப்பான ஆள், நீங்கள் அடுத்தவங்களை குறை சொல்கிறீங்க, நாங்கள் ஆளையே இல்லை, நீ உங்களோட கருத்துக்கு தான் இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறோம். புரியுதா? அதனால அறிவு சார்ந்த மக்களுக்கு தெளிவாக நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது புரியும். அறிவு சார்ந்த மக்களுக்கு புரிஞ்சா போதும். இருக்கிற அறிவை நாங்கள் யூஸ் பண்ண மாட்டோம்னு இருக்காங்கல்ல, அவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. சரியா? அவங்க யூஸ் பண்ண மாட்டாங்க. அவ அந்த சேனங்கட்டின குதிரை இப்படியே போகும், அந்த மாதிரி போயிட்டுருப்பாங்க. ஆடு அப்படிதான். ஒரு ஆடு என் அதோட முன்னால் போகிற ஆடு எப்படி போகுதோ அது மாதிரியே பின்னால் போகிற ஆடெல்லாம் போகும்.
சரிங்களா? அதனால் அதை அந்த ஆடுகளை பற்றியும் அந்த சேனங்கட்டின குதிரைகளை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுய அறிவோட சிந்திப்பாங்க பார்த்தீங்களா? ம் அவங்களுக்கு நீங்கள் பதிவு போடுங்க, அவங்க போதும் நமக்கு. சரியா? அதனால் தைரியமாக கேள்வி கேட்க வேண்டிய நேரத்தில் கேள்வி கேட்க வேண்டிய ஆட்களை கேள்வி கேளுங்க. யூடியூபுக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் இது பண்ணிட்டு பதிவு போடுங்க. யூடியூப்பை அந்த வீடியோவை எடுக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த பதிவு போடுறோம் இல்லையா, அதை எடுக்காமல் இருக்கிறக்காக யூடியூபோட அல்கா இதுபடி நாம்ஸ் படி என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. ஆனால் தயவு செஞ்சு கேள்விகள் கேளுங்க. மூடி வச்சுட்ருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்மளோட ஒரு கடமையை தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும்.